ரசிகர்கள் மத்தியில் பெரிதும் எதிர்பார்ப்பில் இருந்த சைரன் திரைப்படம் எப்படி இருக்கிறது என்று விமர்சனத்தில் பார்க்கலாம் வாங்க. கொலை பழியை சுமந்து கொண்டு சிறையில் இருக்கும் ஜெயம் ரவி பரோலில் வெளியே வருகிறார். தனது தந்தை ஒரு கொலையாளி என நினைத்து கொண்டு இருக்கும் ஜெயம் ரவியின் மகள் அவரை வெறுத்து ஒதுக்கி வர, மகளிடம் தனது பாசத்தை வெளிப்படுத்த முடியாமல் ஏங்கி தவிக்கிறார் ஜெயம் ரவி. இவருடைய கதை ஒரு புறநகர் காவல்துறை அதிகாரியாக இருக்கும் கீர்த்தி சுரேஷ் தனது கட்டுப்பாட்டில் இருந்த கைதியை அடித்து கொலை செய்து விட்டதாக குற்றம் சாட்டுகிறார். செய்யாத கொலைக்காக சிறையில் தண்டனை அனுபவித்து பரோலில் வெளியே வந்திருக்கும் ஜெயம் ரவியும் போலீஸ் கீர்த்தி சுரேஷும் புதிதாக நடக்கும் கொலைகளுக்காக ஒரே நேர்கோட்டில் இணைய அதன் பின் என்ன நடந்தது என்பதே படத்தின் மீதி கதை. அறிமுக இயக்குனர் ஆண்டனி பாக்யராஜ் திரைக்கதையில் இன்னும் கவனம் செலுத்தி இருக்க வேண்டும். சொல்ல வந்த கதையை கச்சிதமாக கூறியிருந்தாலும் அது வலுவாக இல்லை. அதேபோல் எமோஷனல் சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகவில்லை. அதுவே இப்படத்தின் மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டாக அமைந்துவிட்டது. ஜெயம் ரவி மற்றும் கீர்த்தி சுரேஷ் இருவருடைய நடிப்பும் பக்கா. இளம் தோற்றத்திலும் நடுத்தர வயதானவராகவும் நடிப்பில் மிரட்டுகிறார் ஜெயம் ரவி. போலீஸ் கதாபாத்திரத்தில் கச்சிதமாக பொருந்தி போகிறார் கீர்த்தி சுரேஷ். திமிராகவும் கம்பீரமாகவும் பட்டையை கிளப்பியுள்ளார். யோகி பாபுவின் நகைச்சுவை எடுபடவில்லை. சில இடங்களில் ரசிக்கும்படியாக இருந்தாலும் எதிர்பார்த்த நகைச்சுவை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஜி.வி. பிரகாஷ் பாடல்கள் மனதை தொடவில்லை. சாம் சிஎஸ் பின்னணி இசை படத்துக்கு உதவுகிறது. ஒளிப்பதிவு படத்துக்கு பலம். தொடர் தோல்வி படங்களை தொடர்ந்து இந்த சைரன் படம் ஜெயம் ரவி திரைப்படத்துக்கு நல்ல வழியை ஏற்படுத்தி இருக்கிறது. குடும்பத்துடன் ரசிக்கக்கூடிய ஒரு ஆவரேஜ் ஆக்ஷன் சென்டிமெண்ட் படம் தான் இந்த சைரன்.